ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ர சனீபியஸ்ச அராகவே கேதவே நமோ நமஹ. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், sevvai peyarchi. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களை வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க. அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு. இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாருங்கள் பார்க்கலாம். கடகராசி நேயர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு தான் நல்ல முறையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகிறது, ஒரு வளர்ச்சியை தருகிறது. பொதுவாக கடகராசிக்கு லாபஸ்தானத்தில் 11வது வீட்டில் அற்புதமான யோகத்தை கொடுக்கின்றார். ஏற்கனவே பொதுவாக கடகராசியாக இருப்பீர்களே ஆனால் அந்த அஷ்டம சனின்னு சொல்லலாம். இந்த சனியுடைய வக்ரம் இப்போ நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. எப்பவுமே ஒரு ஜோதிடர் ஜாதகத்தை பார்க்கும்போது எல்லா கிரகத்துடைய அப்டேட்ஸும் மனசில் வச்சுட்டு இருக்கணும். இன்றைக்கி எந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுதுன்னு இன்றைக்கி கேட்டால் சொல்ல தெரியணும். இன்றைக்கி சனி பூரட்டாதில் ட்ராவல் பண்ணுறாரு சொல்ல தெரியணும். அப்போ சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறார். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டம சனி வேலை செய்யலை. நவம்பர் மாதம் வரலும் இவர் the free bird, நீங்கள் ஒரு சுதந்திர பறவை. நவம்பர் 15 வரையிலும் 16ஆம் தேதியிலேருந்து அவர் நீங்கள் திரும்பவும் சனி பகவானுடைய கண்ட்ரோலில் போயிடுவீங்க. அப்போ இந்த sevvai peyarchi, இன்னொரு sevvai peyarchi, இந்த ரெண்டு பயிற்சியுமே உங்களுக்கு அடுத்த ஒரு 2 வருஷத்துக்கு என்னெல்லாம் வெற்றி தேவையோ அதெல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டமான காலம். அப்போ இதுதான் இந்த ஜோதிட ரகசியம், இதுதான் இந்த ஜோதிட சூக்ஷ்மம். எந்த பீரியடில் அடுத்த நமக்கு ஒரு கஷ்டமான காலம் வரப்போகுது, இப்போ ஒரு கோல்டன் பீரியடாக இருக்குது, இதை நாம் சம்பாரித்து கொஞ்சம் எடுத்து சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் கஷ்ட காலங்கள் வரும்போது கொஞ்சம் அமைதியாக இருந்து இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம காலத்தை ஓட்டிக்கலாம். ஸோ இதுதான் அந்த ப்ரீ பிளானாக இருக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி திட்டமிடுதலோடு செயல்படுவீர்களே ஆனால் கடகராசி என்பர்களே, இந்த செவ்வாய் மாற்றம் உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை தரப்போகுது. இந்த மாதிரியே எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இப்போ இந்த 48 நாட்கள் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது கடகராசி நேயர்களே. குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இழந்த செல்வாக்கை, இழந்த பேர்புகழை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு நம்பிக்கையான நபர்கள், விசுவாசமான வேலையாட்கள் அமையாமல் இருந்திருக்கலாம், அல்லது வேலை செய்கிற ஆட்கள் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கலாம். அதிலிருந்து விலகி ஒரு அன்பு மிகுந்த உண்மையான பெரியோர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். தர்ம குணம் உடையவர்களோடு நெருங்கி பழகுவீர்கள். அந்த மாதிரி சந்திப்பெல்லாம் ஏற்பட போகுது உங்களுக்கு.
ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டம் ஏற்படும் மடாதிபதிகளுக்கு. அதே போல் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். அதுக்கு முன்னாடி சூப்பராக இருந்த சாமி, இந்த வீட்டுக்கு வந்து 6 வருஷம் ஆகுது, 6 வருஷமாக எனக்கு பிரச்சனை சொல்கிறவங்க நம்மக்கிட்ட இருக்காங்க, அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள், இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்கிறோம், இடதோஷங்கள்னு சொல்கிறோம். ஒரு இடம் தொழில் செய்கிற ஒரு விவசாய பூமி. அப்போ கடக ராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம். அப்போது நீங்கள் எந்த துறையில் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் கடக ராசி என்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் அதி அற்புதமான நல்ல யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்துகிறது. ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கின்றது. வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான காலம். அதே போல் பணங்காசு கொடுத்து ஏமாறுதல் கடகராசி நேயர்களே, அந்த கஷ்டங்கள் விலகும். அப்போ அந்த செவ்வாயை நீங்கள் எந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யணுன்றதை பார்த்துக்கோங்க. பொதுவாக கடகராசியை பொறுத்தவரையிலே தசமி திதியிலே சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்வது சிறப்பு. கடகராசிக்கு தசமி திதியில் சாயந்தரம் வேளையில் இதே சக்கரத்தாழ்வார் கோவிலுக்கு போயிட்டு ஒரு நரசிம்மருக்கும் சக்கரத்தாழ்வாருக்கும் 11 தீபம் ஏற்றி 11 சுற்று சுற்றி வந்து நமஸ்காரம் செய்து வருவீர்களே ஆனால் நிச்சயமாக கடகராசினியர்களே இந்த செவ்வாய் மாற்றம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இப்போ அதே போல் தான் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கும் தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மெயினாக உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும், கவலை வேண்டாம். அதே போல் ஆரோக்கியம், பயம் இதெல்லாம் மீண்டும் பெற வேண்டுமா, அன்னை வாராகி இருக்கின்றால் கவலை வேண்டாம் கடகராசி நேயர்களே. அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும். ரொம்ப லேட் மேரேஜாக இருக்குது, 40 வயசு பொண்ணுக்கே 40 வயசு 42 வயசு இருக்கும். அப்போ அந்த மாதிரியான வயது பருவத்தில் இருக்கிறீங்களா, திருமணம் நடக்கவில்லையா, நிச்சயமாக நல்ல திருமண யோகங்கள் கைகூடும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், அபரிமிதமான வளர்ச்சி உங்களுக்கு உண்டு கடகராசி நேயர்களே. இன்னும் சொல்லப்போனால் இந்த செவ்வாயுடைய மாற்றம், குரு செவ்வாய் தொடர்பு, சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தொடர்பு, இவையெல்லாம் கடக லக்னத்திற்கும் கடக ராசிக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான யோகம். இந்த அதிர்ஷ்டம், அந்த யோகம், அந்த அதிரடி மாற்றம், அந்த நன்மை உங்களுக்கு வேண்டுமா? அலட்சியமாக இருக்காதீர்கள். இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டு. அதை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும்.
அப்போ உங்களுக்கு என்ன கொஸ்டின், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு கேள்வி என்ன என்பதை தெரிந்து கொண்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் அறிந்து தெரிந்து செய்வீர்களேயானால் நன்மை ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.